ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நான் ஆஸ்டின். இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நாம் பல நேரங்களில் பல தேவைகளை குறித்து கலங்கலாம். நாம் ஏன் இது நடக்கவில்லை, இந்த ஒரு காரியத்திற்காக ரொம்ப நாள் ஜெபம் பண்ணினோமே, ஆண்டவர் இதை சரியான நேரத்தில் தந்திருக்க வேண்டுமே, ஏன் ஜெபத்திற்கு பதில் அளிக்கவில்லை என்று பல நேரங்களில் நாம் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். வசனம் சொல்கிறது, நாம் வேண்டிக் கொள்வதை பார்க்கிலும் நினைப்பதை பார்க்கிலும் மிக அதிகமாக கொடுக்கிற தேவன். ஹல்லேலூயா. ஒரு பிள்ளைக்கு தகப்பன் எப்போ எதை கொடுக்கணும்னு அவருக்கு தகப்பனுக்கு தெரியும். ஹல்லேலூயா. ஒரு பிள்ளை மீனை கேட்டால் பொல்லாதவர்களை நாமே பாம்பை கொடுப்போமா? இல்லை முட்டையை கேட்டால் தேளை கொடுப்போமா? பொல்லாதவர்களே நாமே நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது நம் பரமபிதா மிக அதிகமாக அதை அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால நாம ஒரு ஒரு நாளும் தேவைகளை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. நீங்கள் லூக்கால பார்த்தீர்களானால் இயேசு கிறிஸ்து இந்த மார்த்தாள் மரியாள் வீட்டிற்கு வந்திருக்கும் பொழுது இந்த மார்த்தாள் என்ன பண்ணுகிறாள்? நிறைய வேலைகளை செய்கிறாள், நிறைய விஷயங்களை கவனிக்கிறாள். இந்த உலக காரியங்களை கவனித்து கொண்டு அவள் இயேசு கிறிஸ்துவிடம் வந்து கேட்கிறாள், நீங்கள் இதை குறித்து கவலைப்படுகிறது இல்லையா? நான் எனக்கு இவ்வளவு காரியங்கள் இருக்கிறது, நீங்கள் அதை குறித்து கவலைப்படுகிறது இல்லையா என்று கேட்கிறாள். ஆனால் மரியாளோ அந்த இடத்துல இயேசு கிறிஸ்துடைய பாதத்துல அமர்ந்து முதலாவது தன்னுடைய தேவையை அங்கே பெற்றுக்கொள்கிறாள். இயேசு கிறிஸ்துடைய பாதத்துல அமர்ந்து சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறாள், அவருடைய வசனத்தை கேட்கிறாள். அது மட்டுமல்ல, அவள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாளாம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சொல்ற அங்க சொல்றார், தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் பல நேரங்களில் இது கிடைக்கல அது கிடைக்கலன்னு கேட்கலாம். ஆனால் முதலாவது நாம் தேவையானதை நன்றாக முழுமையாக புரிந்து கொண்டோம் என்றால் மற்ற காரியங்களை குறித்து கவலைப்படவே மாட்டோம். ஹல்லேலூயா. முதலாவது இயேசு கிறிஸ்துவை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் நம் வாழ்க்கையில, அப்புறம் இரண்டாவது மூன்றாவது நமக்கு தேவையான ஆசைகள் காரியங்கள் கிடைக்கவில்லை என்றால் நாம் கவலைப்பட அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. அப்போ முதலாவது இயேசு கிறிஸ்துவோட பாதத்தில் அமர்ந்து அவரை நம் தேவையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அவரே என் தேவை, அவரே என் விருப்பம், அவரே என் ஆசை, அவருக்கான காரியங்களை நான் இன்னும் செய்வேன் என்று நாம் விரும்பி அதை தேட வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு நாளும் நாம் அவருக்காக பண்ண கிரியைகளுக்கு பலன் இல்லாமல் போகாது, அது ஏற்ற வழியில் அறுவடை வரும் என்று வசனம் சொல்கிறது. ஹல்லேலூயா. சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். ஹல்லேலூயா. வசனம் சொல்கிறது, நன்மை செய்கிறதில் நாம் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. அப்படி சோர்ந்து போகாமல் இருந்தோமானால் ஏற்ற காலத்திலே அறுவடை செய்வோம் என்று. ஹல்லேலூயா. அது மட்டுமல்லைங்க, பவுல் சொல்கிறார், நீங்கள் கர்த்தருடைய கிரியைகளை எப்பொழுதும் பெருகுவீர்களாக. ஹல்லேலூயா. அவருடைய கிரியைகளுக்கு பலனுண்டு என்று அறிந்து கொண்டு, நிச்சயமாய் அறிந்து கொண்டு அவருடைய கிரியைகளை எப்பொழுதும் பெருகுவீர்களாக. ஹல்லேலூயா. டக்குன்னு நம்ம பார்க்கும் பொழுது மற்றவங்கெல்லாம் முன்னேறி போயிருப்பாங்க, மற்றவங்களுக்கெல்லாம் அந்த காரியங்கள் நடந்திருக்கும், ஆனா நமக்கு நடக்காம இருக்கும். அப்போ நம்ம என்ன பார்க்கணும் என்றால் வசனத்தை பார்க்க வேண்டும். நிச்சயமாகவே தீமை செய்கிறவர்களுக்கான அறுவடை உண்டு, அவர்களுக்கு பலன் உண்டு. நன்மை செய்கிறவர்களுக்கான அறுவடை உண்டு, அதற்கான பலன் உண்டு. ஹல்லேலூயா. அதுதான் பவுல் சொல்லுகிறார். நாம் அதை பார்த்து சோர்ந்து, உலகத்தை பார்த்து சோர்ந்து போகாம அவருக்கான காரியங்களை நாம் இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும். கண்டிப்பாக அறுவடை உண்டு என்று நிச்சயமாக அறிந்து நாம் அவருக்கான காரியங்களை இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. வசனம் சொல்கிறது, நாம் வேண்டிக் கொள்வதை பார்க்கிறோம், நினைப்பதை பார்க்கிறோம், மிக அதிகமாக கொடுக்கிற தேவன். ஹல்லேலூயா. இந்த ஜபம் கேட்கப்படாத ஜபங்கள் இருக்கு பாத்தீங்களாங்க, அது எல்லாத்துக்கும் தான் ஆண்டவர் சொல்லுகிற பதில் என்ன தெரியுமா? இதை விட நீ கேட்கிறதை விட மேலானதை நான் வைத்திருக்கிறேன், நீ கேட்கிறதை விட மேலான ஆசீர்வாதத்தை நான் வைத்திருக்கிறேன் என்றுதான். ஹல்லேலூயா. ஆஹ் இந்த கிஃப்ட் கொடுக்கறத நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு கிஃப்ட் என்னைக்குமே திறந்தே கொடுக்க மாட்டாங்க, அது கொடுப்பேன்னு சொல்ல மாட்டாங்க, சஸ்பென்ஸா வச்சிருப்பாங்க. திடீர்னு அந்த கிஃப்டை காமிப்பாங்க, அந்த கிஃப்டை நம்மகிட்ட கொடுப்பாங்க. அது மூடிதான் இருக்கும், நம்ம அது வரைக்கும் தெரியாது என்ன விலை மதிப்புள்ள கிஃப்டா இல்லை விலை மதிப்பு இல்லாத கிஃப்டான்னு. ஆனா அது பிரிச்சு பார்க்கும்போது தான் நமக்கு அது தெரியும், அது எவ்வளவு ஆச்சரியமா இருக்கும், மிகவும் சந்தோஷமாக இருக்கும். அது போலதான் ஆண்டவர் நம் வாழ்க்கைக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாம் கேட்காமலேயே கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. எனக்கு ஆண்டவர் சொன்னது இதுதான், நீ கேட்காமலே நான் தருவேன். நாம கேட்காம தாங்க இந்த ரட்சிப்பை தந்தார். நாம் கேட்காமலே அஹ், நமக்கு பிறப்பை தந்தார். நாம் கேட்காமலே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை சிந்தி கொடுத்தாருங்க இந்த ரட்சிப்புக்காக. ஹல்லேலூயா. நாம் கேட்காமலே நம்மளை ஆசீர்வாதமாக்கினார். நாம் கேட்காமலே நம்மளை ராஜாவும் ஆசாரியருமாக ஆக்கினார். நாம் கேட்காமலே அவருடைய சிங்காசனத்துல உட்கார வைத்தார். நாம் கேட்காமலே நம் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் நம்மை மீட்டு கொண்டார், ரிடீம் பண்ணி விட்டார். ஹல்லேலூயா. நாம் கேட்காமலே நம்மளை ஐஸ்வர்யவானாக்கினார். நாம் கேட்காமலே நமக்கு சுகத்தையும் பலத்தையும் தந்தார். நாம் கேட்காமலே நம்மளை ஆசீர்வாதம் அலங்காரமும் மகிமையாகவும் வைக்கிறார். ஹல்லேலூயா. நாம் கேட்காமலே அவருடைய நீதியை தந்தார். அவருடைய ரத்தத்தினாலே நாம் நீதிமான்களானோம். ஹல்லேலூயா. இப்ப சொல்லுங்க, இதெல்லாம் நம்ம கேட்டா கிடைச்சது. ஹல்லேலூயா. ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நிறைவாக கொடுத்த தேவன் அவர் உலக ஆசீர்வாதங்களை தர மாட்டாரா? ஹல்லேலூயா. நாம் வேண்டிக் கொள்வதை பார்க்கிலும் மிக அதிகமாக கொடுக்கிற தேவன், நினைப்பதை பார்க்கிலும் மிக அதிகமாக கொடுக்கிற தேவன். ஹல்லேலூயா. நாம் கேட்காமலே கொடுக்கிற தேவன். ஹல்லேலூயா. அவரிடத்துல அன்பு கூர்ந்து அவரை நோக்கி நாம் முன்னேறி சென்று கொண்டே இருப்போம். நமக்கான காரியத்தை அவர் கேட்காமலேயே தருவார். ஹல்லேலூயா. அது அந்த இருக்கிற ட்விஸ்ட் என்ன தெரியுமாங்க? நாம் வேண்டிக் கொண்ட ஜெபம் வந்து கரெக்டாக பதில் கிடைச்சிருச்சுன்னா அது நார்மலான ஒரு ஆன்சர். ஆனால் வேண்டிக் கொண்ட ஜெபத்துக்கு பதில் கிடைக்கவில்லை என்றால் அற்புதமான ஆச்சரியமான ஒரு மகிமையான பதிலை அவர் தருவார். ஹல்லேலூயா. அப்படி எத்தனையோ பேர் சம்பவங்கள் வேதனை எத்தனையோ சம்பவங்கள் வே வேதத்துல நடந்திருக்கிறது. ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு குழந்தை, நீங்கள் லூக்கால பார்க்கும் பொழுது அந்த அந்த யாரு எலிசபெத்துக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. அவள் மலடி என்று அழைக்கப்பட்டாள். ஆனால் கடைசியில அவளுக்கு தாங்க பெஸ்ட் குழந்தை பிறந்தது, யோவான்கிற குழந்தை பிறந்தது. ஹல்லேலூயா. அவன் பிறந்ததுனால எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அவர்கள் அவனை அந்த பெண்ணை யாரெல்லாம் அவமதித்திருந்தார்களோ, யாரெல்லாம் அந்த அந்த பெண்ணோடு வருத்தப்பட்டிருந்தார்களோ எல்லாரும் சந்தோஷப்பட்டார்கள். வசனம் சொல்லுகிறது, அவன் பிறப்பின் நிமித்தம் அநேகர் சந்தோஷப்பட்டார்கள். அவன் பிறப்பின் நிமித்தம் இயேசு கிறிஸ்துக்கு அவன் ஒரு முன்மாதிரியாக ஒரு வழியை ஆயத்தம் பண்ணுகிறவனாக அவன் காணப்பட்டான். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துக்கு வழியை ஆயத்தம் பண்ணவனாக காணப்பட்டான். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை அந்த எலிசபெத்துக்கு இயேசு கிறிஸ்துக்கு ஆறு மாசத்துக்கு முன்பதாக பிறப்பை கொடுப்பதற்காகத்தான் அங்கே அவளுக்கு குழந்தையை கொடுக்கவில்லை அவ்வளவு காலமாக. ஹல்லேலூயா. அவள் எவ்வளவோ கதறியிருப்பாள், எவ்வளவோ கேட்டிருப்பாள். அந்த அந்த கணவன் மனைவி சேர்ந்து ஜெபம் பண்ணியிருப்பாங்க. கேட்கப்படாத ஜெபம். ஆனால் அந்த கேட்கப்படாத ஜெபத்துக்கு தான் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் பின்னால் கிடைத்தது. ஹல்லேலூயா. என்றைக்கும் கேட்கப்படாத ஜெபங்கள் உங்கள் வாழ்க்கையிலே இருக்கிறது என்றால் மிகப்பெரிய ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையிலே இருக்கிறது. ஹல்லேலூயா. நம் தேவன் கேட்காமலே கொடுக்கிறவர். அவர் வேண்டிக் கொள்வதை பார்க்கிலும் நினைப்பதை பார்க்கிலும் மிக அதிகமாக கொடுக்கிற தேவன். அது மட்டுமல்ல, தேவையானது ஒன்று அவருடைய வசனம் மட்டுமே, அவருடைய பாதத்தை அருகே உட்கார்ந்து இருக்கிறது மட்டுமே. இதுதான் நாம் முதலாவது செய்ய வேண்டியது. எல்லாவற்றுக்கும் மேலாக நன்மை செய்கிறதில் நாம் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. அதற்கு அறுவடை ஒன்று என்று அறிந்து கொண்டு நாம் தைரியமாக கர்த்தருடைய கிரியைகளை எப்பொழுதும் பெருக வேண்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.